ஃபீவரை ட்ரீட் பண்ணுறதுக்கு மருந்துகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ பேராசிட்டமால்ங்கிறது தான் மெயின். வெவ்வேறு பேரில் கிடைக்கும் உங்களுக்கு. பிராண்ட் நேம்ஸ் நான் இங்கே சொல்லலை. பட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ ட்ராப்ஸ் இருக்குது, சிரப் இருக்குது, டேப்லெட்டு, அப்புறம் சின்ன குழந்தைங்களில் ரெக்டமில் கொடுக்குற மாதிரி சப்போசிட்ரின்னு இருக்குது. ஸோ பேராசிட்டமால் தான் மெயினாக நம்ம தலைவலிக்கெல்லாம் எடுக்கிற மருந்து, ஃபீவருக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நல்ல மருந்து. ஃபீவர் வந்து ஒரு 38 to 38.5 degree செல்சியஸில் லோ கிரேட்னு சொல்லுவோம். இந்த ரேஞ்சில் இருந்து குழந்தை ஆக்டிவாக இருந்ததுன்னா உடனே நீங்கள் பேராசிட்டமால் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மானிட்டர் பண்ணால் போதும். ஃபீவர் பர்சிஸ்டண்ட்டாக கூடிட்டுருக்குன்னா நீங்கள் பேராசிட்டமால் கொடுங்க. எவ்ரி 6 ஹவர்ஸ் ஃபீவர் கூடுச்சுன்னா ரிப்பீட் பண்ணலாம். ஏர்லியஸ்ட்டு 4 ஹவர்ஸ்க்குள்ள கொடுக்கலாம். மேக்ஸிமம் கேப்பு டிபெண்டிங், ஃபீவர் திரும்பி வரலன்னா திருப்பி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி ஃபீவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள மருந்து தான். அதனால் நீங்கள் ரெகுலராக கொடுத்தாகணும்னு அவசியம் இல்லை. பேராசிட்டமாலோட டோஸ் எல்லாம் நான் இப்போ சொல்லலை. நீங்கள் பெட்டர் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவர் the counter வாங்க முடியும். நீங்கள் செல்ஃப் ட்ரீட்டும் பண்ணலாம். ஃபார்மசிலையும் உங்களுக்கு டோஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண சான்ஸ் இருக்குது. ஓரல் மெடிசன் யூஸ்வலாக கொடுத்தா போதும், எஃபெக்ட் சேம் தான். சப்போசிட்ரி வந்து குழந்தை வாமிட் பண்ணிகிட்ருக்கு, இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு தேவையில்லை. ஸோ சப்போசிட்ரி வந்து ரெக்டமில் வைக்கலாம். ஸோ சப்போசிட்ரிங்கிறது வேக்ஸில் மெடிசன் இருக்கும். அது மோஷன் பாஸ் பண்ணுற இடத்துல புஷ் பண்ணிவிட்டு தொடையை சேர்த்து பிடிச்சா அங்கே மெல்ட் ஆகிட்டு மெடிசனோட எஃபெக்ட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு 10 நிமிஷம் குவிக்கர் ஆக்ஷன்னால் அதனால் பெரிய பெனிஃபிட் கிடையாது. குழந்தைக்கு வந்து அங்கே மருந்து வைக்கிறது ரொம்ப நல்ல சென்சேஷன் ஒன்றும் கிடையாது. அதனால் ஓரல் மருந்து தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது ஃபீவர் கூடுது, வாமிட்டிங் இருக்கும்போது ஃபீவர் இருக்குது, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சப்போசிட்ரியாக வைக்கலாம். ஃபீவரை குறைக்கிறதுக்கு ரெண்டாவது மருந்து நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது ப்ரூஃபன்னு சொல்லுவோம், ஐபுப்ரோஃபன். இதுலேயும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. பேராசிட்டமால் கொடுத்து ஃபீவர் குறையல ஒரு 1-2 மணி நேரத்தில் கூட நம்ம இந்த செகண்ட் மெடிசன் கொடுக்கலாம். இந்தியாவில் சில இடங்களில் மெஃபினமிக் ஆசிட்னு ஒரு மருந்து, இதே குரூப் கிட்டத்தட்ட, அதை கொடுப்பாங்க. So you can prefer Brufen to that. ஏன்னா மெஃபினமிக் ஆசிட் விட ப்ரூஃபன் கொஞ்சம் கூட சேஃபர். ப்ரூஃபன் சாப்பிடும்போது சில சமயம் வயிற்றுல இரிட்டேஷன் வரும். அதனால் ஃபுட்டு கொடுத்துட்டு கொடுக்கறது பெட்டர். பட் கொடுத்து ஆகணும்னு இல்லை, லேசாக பால் குடிச்சிட்டு கொடுத்தாலும் போதும். அண்ட் ப்ரூஃபன் வந்து 8 hourly. So paracetamol 6 hourly, Brufen 8 hourly. High grade ஃபீவரில் ப்ரூஃபன் கொஞ்சம் கூட ஃபாஸ்ட்டாக ஃபீவரை குறைக்கும். டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஃபீவர் திரும்பி வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் நான் சொன்ன மாதிரி பேராசிட்டமால் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு ஃபீவர் குறையலைன்னா ப்ரூஃபன் கொடுத்தா அந்த மாதிரி மேனேஜ் பண்ணலாம். ஸோ ரெண்டும் ஒரே குழந்தைக்கு ஒரே சமயத்தில் கூட கொடுக்கலாம். So no problem. But every time அந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை. ரெண்டு மெடிசனுக்கு எக்ஸ்போர்ட்ஸ் பண்ண தேவையில்லை. ஒன்று கொடுத்துட்டு குறையலைன்னா இன்னொன்று கொடுங்க. அதே மாதிரி சைக்கிள் மாதிரி மேனேஜ் பண்ணலாம். Brufen is a relatively safer drug. ஆனால் இந்த மாதிரி மெடிசன் கொடுக்கும்போது தண்ணி நிறைய குடிக்கணும் குழந்தைங்களுக்கு. Hydration important. Fever வரும்போது டீஹைட்ரேஷன் வரும். ஸோ அதனால் நம்ம தண்ணி ரெகுலராக கொடுத்துட்ருக்கணும். ஃபுட்டு கம்மியாக தான் சாப்பிடுவோம் குழந்தைங்க ஃபீவர் இருக்கும்போது, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் ஹைட்ரேஷன் மெயினாக மெயின்டைன் பண்ணணும். அண்ட் டைக்ளோஃபினாக்னு ஒரு மெடிசன் இருக்குது. அது நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் மெடிசன். நம்ம பெயினுக்கு போடுவோம், ஓவரான், வோல்டரன் அந்த மாதிரி. ஸோ அதே மெடிசன் தான் இது. வந்து ஃபீவருக்காக லைசன்ஸ் பண்ண மெடிசன் கிடையாது. It's very strong and ரொட்டீனாக ஃபீவருக்கு கொடுக்கறது ஆக்சுவலாக தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி பேராசிட்டமால், ப்ரூஃபன் வச்சே majority of the infection manage பண்ணிடலாம் ஃபீவர். சில சமயம் ஸ்பஞ்சிங்னு சொல்லுவோம். இல்லை, ஸ்பஞ்சிங் வந்து குழந்தைக்கு கம்ஃபர்டபுள்னா பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்பஞ்சிங் பண்ணும்போது பாடியோட ரெஸ்பான்ஸ் சில சமயம் சில்க்ஸ் வரலாம். பட் ரொம்ப ஹை கிரேட் ஃபீவர் இருக்குது, 40+ இருக்குது, நீங்கள் மெடிசன் கொடுத்துட்டு அது குறைக்கிற டயத்துக்குள்ளே லேசாக ஸ்பஞ்சிங், டெபிட் ஸ்பஞ்சிங், கோல்டு வாட்டர் இல்லை, லியூக்வாம் வாட்டர் ஸ்பஞ்ச் பண்ணிவிட்டு தலை மேலே வச்சுட்டு ஒத்தி எடுக்கிற மாதிரி நீங்கள் பண்ணலாம். கோல்ட் ஷவரில் கொண்டு போகிறதெல்லாம் தப்பு. குழந்தைங்க நடுக்க ஆரம்பிச்சிரும், ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் வந்துடும். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த டைக்ளோஃபினாக் வந்து சப்போசிட்ரி ஃபார்மில் இருக்குது. ரொம்ப ஹை கிரேட் ஃபீவர் இருக்குது, ஃபிப்ரைல் சீஷர் வர குழந்தைக்கு 40 டிகிரிஸ் அந்த மாதிரி ஃபீவர் வந்துச்சுன்னா சில சமயம் ரேராக யூஸ் பண்ணுவாங்க. பட் ரொட்டீனாக அந்த ஹேபிட் வேண்டாம். ஃபீவரை இம்மீடியட்டாக குறைச்சாகணும், அதனால் ஒன்றும் பெனிஃபிட் கிடையாது. ஸோ பயப்படாதீங்க. இந்த மாதிரி கிட்னி டேமேஜ் ஆகக்கூடிய மெடிசின்ஸு ஃபீவருக்கு கொடுக்கறது irresponsible. So don't unnecessarily expose. குழந்தைங்களுக்கு அந்த ரிஸ்க்கு தேவையில்லை. ஸோ இந்த ஓவரால் டிஸ்கிரிப்ஷனில் மெயினாக ஃபீவர் எதனால் வருதுன்னு கண்டுபிடிக்கிறது முக்கியம். ஸோ ஃபீவர் மோஸ்ட்லி வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரும். ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்க தேவையில்லை இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனுக்கு. ஃபீவரை குறைக்கிறது வந்து கம்ஃபர்ட் லெவலை கூட்டுறதுக்காக தான். ஃபீவர் குறைக்கிறதுனால இன்ஃபெக்ஷனுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஃபீவரை குறைக்காட்டி சீஷர்ஸ், அதாவது ஃபிட்ஸ் வருங்கிற பயமும் தேவையில்லை. இன்கேஸ் ஃபிட்ஸ் வந்தால் நீங்கள் ஃபஸ்ட் எய்டு தெரிஞ்சுட்டு அதை படி பண்ணால் போதும். ரொம்ப அக்ரெசிவாக ஃபீவரை மேனேஜ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஃபீவருக்குள்ள மெடிசனில் பேராசிட்டமால் சேஃபஸ்ட், ப்ரூஃபன் ஆட் பண்ணலாம். டைக்ளோஃபினாக், மெஃபினமிக் ஆசிட் இந்த மாதிரி மெடிசின்ஸ் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொடுங்க. ஹைட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், யூரின் அவுட்புட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. இதை ஷேர் பண்ணிக்கோங்க.